ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். மகராசி மகராசியில் பிறந்தவர்களின் குழந்தை எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வார்கள்? மகராசியில் பிறந்த உங்களின் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியாக ரிஷப சுக்கிரன் வருகிறார். எல்லாமே பிள்ளைகளுக்காக என்று வாழ்வீர்கள். நம்பர் ஒன் கல்வி நிறுவனத்தில் படிக்க வைப்பீர்கள். பிள்ளைகளின் குறும்புகளை ரசிப்பீர்கள். ஒற்றுமை உணர்வையும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையையும் குழந்தைக்கும் விதைப்பீர்கள். மன்னிக்கும் குணம் கொண்ட நீங்கள் உண்மையை ஒப்புக்கொண்டால் ஏற்பீர்கள். பொதுவாக உங்களுக்கு சுருண்ட முடி, அரிசி பல்லுடன் குழந்தை பாக்கியம் அமையும். வாரிசுகள் உங்களை விட உயரமாக வளர்வார்கள் வளர்வர். உங்களின் பூர்வ புண்ணியாதிபதியாக ரிஷப சுக்கிரன் வருவதால் குழந்தை சுவரில் கிறுக்கும் போதே இவன் பெரிய ஆர்டிஸ்டா வருவான் போலிருக்கே என்று நினைப்பீர்கள். தொலைக்காட்சி ஒளிபரப்பாகும் சினிமா விளம்பர பாடலை உங்கள் ஐந்து வயது மகள் முணுமுணுக்கும் போது சிறந்த பின்னணி பாடகியாக என் மகள் உருவாகலாம் என்று பெருமைப்படுவீர்கள். பலர் தங்களது நிறுவனத்தை அல்லது தொழிற்சாலையை தங்கள் வாரிசு பார்த்து கொள்ள வேண்டுமென நினைப்பீர்கள். உங்களின் குழந்தை ஸ்தானத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் படிப்பு மட்டுமல்லாமல் உலக அறிவையும் சொல்லி வளர்ப்பீர்கள். படித்தது ஒரு துறை, பார்ப்பது மற்றொரு துறை என்றும் அமையும். பிள்ளைகள் புகழ்பெற்ற கட்டிட நிபுணர்களாகவும் விளங்குவார்கள். சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் நிலையை பொறுத்து சில விஷயங்களை சொல்கிறேன். உங்களின் சொந்த ஜாதகத்தில் ரிஷபம், துலாம், விருச்சிகம், மீனம் ஆகிய வீடுகளில் ஒன்றில் சுக்கிரன் அமர்ந்திருந்தால் திருமணம் முடிந்தவுடனேயே குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்தவுடன் உங்கள் அந்தஸ்தும் வருமானமும் படிப்படியாக உயரும். உங்களின் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் சுக்கிரனுடன் புதனும் அமர்ந்திருந்தால் இயற்பியல் மற்றும் செயற்கைக்கோள் தொடர்பான கல்வியில் பிள்ளைகள் முதன்மை பெறுவார்கள். சுக்கிரனுடன் சனி இருந்தால் கப்பல் மற்றும் வானூர்தி தொடர்பான துறையில் சிறந்து விளங்குவார்கள். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நீசமாக இருந்தாலோ, ஐந்தாம் வீட்டில் குரு, சூரியன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் இடம்பெற்றிருந்தாலோ கொஞ்சம் பொறுப்பில்லாத பிள்ளைகள் பிறப்பார்கள். அடிக்கடி நீங்களும் பிள்ளைகளை பிரிந்திருக்க வேண்டியிருக்கும். சுக்கிரனின் பலத்தை அதிகப்படுத்த வெள்ளை நிற புஷ்பங்கள் தரும் செடி கொடிகளை வளருங்கள். முடிந்தால் பூவரச மரக்கன்று நட்டு பராமரியுங்கள். பணப்பற்றாக்குறையால் பாதியிலேயே நின்று போன வீட்டை கட்டி முடிக்க உறவினர் நண்பர்களுக்கு உதவுங்கள். ஏழை பெண்ணின் திருமணத்தில் ஏதேனும் ஒரு செலவை ஏற்றுக்கொள்ளுங்கள். நலிந்து போன கலைஞர்களுக்கு உதவுங்கள். மகராசியில் உத்திரட்டாத நட்சத்திரம் இரண்டு மூணு நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஏறக்குறைய இருபது வயது முதல் முப்பத்தெட்டு வயது வரை ராகு திசை நடைமுறையில் இருப்பதால் திருமணம் சற்றே தாமதமாகி முடியும். ஆனால் குழந்தை பாக்கியத்தில் தடை இருக்காது. ராகுவின் பிற்பகுதி காலமான இருபத்தொன்பது முதல் முப்பத்தெட்டு வயது வரை உள்ள காலம் அழகான சந்தான பாக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் அரசு பதவிகளில் அமர வாய்ப்பிருக்கிறது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏறக்குறைய முப்பது வயது வரை ராகு திசை நடைமுறையில் இருப்பதால் குறும்பு சுட்டித்தனமான குழந்தை கிடைக்கும். பொதுவாக முப்பது வயதுக்குள்ளேயே குழந்தை பெற்றுக்கொள்வது நல்லது. அதன் பின்னர் வரும் குரு திசையில் கருச்சிதைவு ஏற்பட்டு குழந்தை கிடைக்கலாம். குழந்தைகளை முழு சுதந்திரத்துடன் வளர்ப்பீர்கள். அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தில் முதல் இரண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே குழந்தை விஷயத்தில் தடைகள் வரும். சனி பகவானின் ராசியில் பிறந்த உங்களுக்கு நட்சத்திர நாயனாக செவ்வாய் வருவதால் கருச்சிதைவு ஏற்பட்டு குழந்தை கிடைக்கும். பொதுவாக நீங்கள் கொஞ்சம் செட்டிலாகிவிட்டு குழந்தை பெற்றுக் கொள்ளலாம் என்றெல்லாம் யோசிக்காதீர்கள். சிலருக்கு நீர்க்கட்டி ஹார்மோன் பிரச்சனையால் குழந்தை பேறு தள்ளி போகும். ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு வயது முதல் குருதிசை வருவதால் சிகிச்சைக்கு பின்னர் குழந்தை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாக மகர ராசிக்காரர்கள் மேசம், கடகம், சிம்மம், கும்பம் ஆகிய ராசிகளை வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்காமல் இருப்பது நல்லது. உங்களின் மயில பாக்கியத்தை ரிஷப சுக்கிரன் தான் தீர்மானிக்கிறது. ரிஷபத்திற்கு முக்தி கிடைத்த தலமெனில் அது உங்களுக்கு நல்லது. அப்படிப்பட்ட தலமே திருவாடுதுறை ஆகும். இங்குதான் கோ என்கிற பசுவிற்கு முக்தியை கொடுத்தார் இறைவன். இந்த பசுவிற்கு முக்தியை அளித்த ஈசனுக்கு கோமுக்தீஸ்வரர் என்று பெயர். எப்போதுமே பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெற வேண்டுமெனில் அதற்கு குருவின் அருள் மிக முக்கியமானதாகும். எனவே இத்தலத்தில் உள்ள திருமூலர் ஜீவசமாதியில் அமர்ந்து விட்டு வாருங்கள். கோமுக்தீஸ்வரரும் சித்தரும் விரைவில் குழந்தை பாக்கியத்தை அருள்வார்கள். மயிலாடுதுறை கும்பகோணம் பாதையில் இத்தலம் உள்ளது. அடுத்ததாக வாழ்வை வளமாக்கும் முருக வழிபாடு என்னென்ன நன்மைகள் கிட்டும்? முருகன் தமிழ் கடவுள் என அழைக்கப்படுகிறார். பல சித்தர்கள் முருகன் காட்சி தந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. முருகனுக்கு பல கோயில்கள் இருந்தாலும் ஆறுபடை வீடுகள் அதில் முக்கிய இடம் பிடிக்கிறது. சரவணபவன் என என்னும் மந்திரமே முருகனின் உருவமாகிறது. முருகா என கூறினால் வரும் துன்பம் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. முருகனுக்கு உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமை கருதப்படுகிறது. இதனால் செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து முருகனை வழிபட்டு வந்தால் குடும்ப அமைதி, மன நிம்மதி அனைத்தும் தேடி வரும். முருகப்பெருமானின் ஸ்லோகத்தை கூறி தினமும் வழிபட்டு வந்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும். திடீர் ஆபத்துகளில் இருந்து நம்மை பாதுகாக்கும். குடும்ப பிரச்சனைகள் விரைவில் தீரும். தினமும் முருகனை வழிபடும் போது தூய ஆடை உடுத்தி விளக்கேற்றி வழிபட வேண்டும். அடுத்ததாக பெருமாளுக்கு ஏன் துளசி சாட்ட வேண்டும்? காரணம் இதோ இதுதான். பெருமாளுக்கு பிரியமானதாக சொல்லப்படுவது துளசி. வழிபாட்டு தலங்களில் துளசிக்கு முக்கிய இடம் உண்டு. கங்கை நீருக்கு சமமாக கருதப்படும். எனவேதான் துளசி நீரால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்கின்றனர். துளசி இலையின் நுனியில் நான்முகனும், அதாவது பிரம்மா, மத்தியில் திருமாலும், அடியில் சிவனும், மற்றைய பகுதிகளில் பனிரெண்டு ஆதித்யர்களும் பதினோரு ருத்திரர்களும் எட்டு வாசுக்களும் இரு அஸ்வினி தேவர்களும் உள்ளனர் என்பது நம்பிக்கை. பெருமாள் கோயிலில் கொடுக்கும் துளசி தீர்த்தத்தால் உடலும் மனமும் புத்துணர்ச்சி அடையும். துளசி மாலையை அணிவிக்கும் போது இதயத்திற்கு நேராக வைத்து, சுவாமி, இந்த துளசி மாலையோடு பக்திமயமான என் இதயத்திற்கும் என் இதயத்தையும் உனக்கு சமர்ப்பிக்கிறேன், எப்பொழுதும் எனக்கு துணை செய் என ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்களுடைய அனைத்து துன்பங்களும் விலகி செல்வம் பல மடங்கு பெருகும். அடுத்ததாக மகிழ்ச்சி அதிகரிக்க, லட்சுமி கடாட்சம் பெருக மாட்டு சாணத்தை கொண்டு இதை செய்யுங்கள். குடும்பத்தில் உள்ள கடன் தொல்லைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்க, லட்சுமி கடாட்சம் பெருக நம்மை சுற்றி நேர்மறை அதிர்வுகளை உருவாக்க வேண்டும். ஆம், இதற்கு ஒரே வழி வீட்டில் சிறிய ஹோமங்களை செய்ய வேண்டும். வீட்டில் ஹோமம் நடத்துவதற்கு இணையாக வேறொரு பரிகாரம் மற்றும் யாகம் செய்த பலன் கிடைக்க ஒரு சிறந்த வழி பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவது. ஆம், பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றும் பொழுது யாகம் செய்வதால் கிடைக்கும் அதே நன்மைகள் கிடைக்கும். அது மட்டுமின்றி இதனால் நம்மை சுற்றியுள்ள அனைத்து நெகட்டிவ் வைப்புகளும் நம்மை விட்டு அகன்று விடுகிறது. இதனால் நமக்கு முக்கிய தேவையான ஆரோக்கியம், அமைதி, செல்வ வளம் இவை அனைத்தும் தடங்கள் இன்றி நம்மை தேடி வரும். மேலும் இந்த பஞ்சகவ்ய விளக்கில் உள்ள பொருட்களால் கூடுதல் நன்மைகளும் நமக்கு கிடைக்கிறது. பஞ்சகவ்யம் பஞ்சபூதங்களை சமநிலைப்படுத்தும். ஆம், பஞ்சகவ்ய விளக்கை எப்படி பயன்படுத்த வேண்டும்? ஒரு பித்தளை தட்டில் அல்லது மண் விளக்கில் உள்ளே வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெயை ஊற்றி திரியை வைத்து தீபம் ஏற்றுவது போலே பஞ்சகவ்ய விளக்கை ஏற்ற வேண்டும். விளக்கேற்றிய பின்னர் விளக்கும் சேர்ந்து எரியும். சுமார் பத்து முதல் பதினைஞ்சு நிமிடங்கள் எரிந்த பின்னர் விளக்கில் இருந்து யாகம் செய்யும் போது வரும் புகையை போல புகை வரும். அந்த புகை வீடு முழுவதும் பரவி நல்ல பலனை தரும். மற்றும் எரிந்து முடிந்தவுடன் அந்த விளக்கில் உள்ள சாம்பலை திருநீருடன் கலந்து நெற்றியில் பூசிக்கொள்ளலாம் அல்லது செடிகளுக்கு உரமாகவும் பயன்படுத்தலாம். தினமும் பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றி வந்தால் ஏற்படும் நன்மைகள் இதுதான். வீட்டில் இருக்கும் தீய சக்தியை இது போக்கி பாசிட்டிவ் வைபை உருவாக்கும். கடன் பிரச்சனையை போக்கும், செல்வ வளம் பெருக்கும், வீட்டில் இருக்கும் காற்றை சுத்தப்படுத்தும். நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். அடுத்ததாக வீட்டு வாசல்படியில் எலுமிச்சை பழத்தை வைப்பது ஏன்? இதற்கு பின் இப்படி ஒரு விஷயமா? ஆம், பாருங்கள். வீட்டின் பிரதான வாசலில் எப்பொழுதும் குலதெய்வம் மற்றும் மகாலட்சுமி குடியிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் தன் வீட்டை கட்டும்போது தலைவாசல் வைத்ததும் சிறப்பு பூஜை செய்து பின்னர் மற்ற வீட்டு வேலைகளை துவங்குகின்றனர். இத்தகைய தலைவாசலில் அமர்ந்திருக்கும் தெய்வங்கள் கெட்ட சக்திகளை உள்ளே வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கும். இதன் சக்தியை அதிகரிப்பதற்காகவே சில பொருட்களை வாசலில் கட்டி தொங்க விடுகிறோம். எனவே வீட்டின் வாசலில் எலுமிச்சம்பழத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். வீட்டிற்குள் கண்ணுக்கு தெரியாத எந்த ஒரு கந்திஷ்டியாக இருந்தாலும் சரி, கெட்ட சக்தியாக இருந்தாலும் சரி, நுழையாமல் இருக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் நினைப்போம். வீட்டிற்குள் நுழைபவர்களின் கெட்ட எண்ணம் வாசலிலேயே நிற்க வேண்டும் என்பதற்காக நாம் பல பரிகாரங்களை செய்திருந்தாலும் எல்லாவற்றையும் விட ஒரு சுலபமான பரிகாரம் உள்ளது. இப்படி செய்யும் பட்சத்தில் வீட்டில் கடன் தொல்லை அதிகரிக்காது, வீட்டில் நிம்மதி நிலைத்திருக்கும், சண்டை சச்சரவுகளுக்கு வாய்ப்பில்லை, சுபகாரிய தடை இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு எலுமிச்சை பழங்களை எடுத்துக்கொண்டு அதை நான்கு பாகங்களாக பிளந்து கொள்ளவும். அதை நான்கு துண்டுகளாக வெட்டக்கூடாது. பிளக்கப்பட்ட எலுமிச்சை பழத்தின் உள்பாகத்தில் உப்பை நிரப்பி உப்பை முழுமையாக நிரப்பி அதில் இரண்டு மிளகு போடுங்கள். பின் எலுமிச்சை பழத்தின் நான்கு வெளிபாகத்திலும் மேல் பகுதியில் என மொத்தம் ஐந்து பகுதியிலும் மஞ்சள் மற்றும் குங்குமம் போட்டு வைத்துவிட வேண்டும். இதே போன்றே இரண்டு எலுமிச்சை பழத்தை நிலவாசப்படியின் இரு பக்கத்திலும் சிறிய தட்டின் மீது வைக்க வேண்டும். புள்ளிகள் இல்லாத எலுமிச்சம்பழத்தை மட்டுமே திஷ்டி கழிக்கவும் இதுபோல வாசலில் வைக்கவும் பயன்படுத்த வேண்டும். இதை வெள்ளிக்கிழமை அன்று காலையில் தான் செய்ய வேண்டும். அடுத்து வரும் வியாழக்கிழமை அன்று அந்த எலுமிச்சம்பழத்தை கால்படாத இடத்திலோ அல்லது ஓடும் தண்ணீரிலோ போட்டு விடலாம். மீண்டும் வெள்ளிக்கிழமை இதேபோல எலுமிச்சம்பழத்தை தயார் செய்து வீட்டு வாசலில் பாதுகாப்பிற்காக வைத்துவிட்டாலே போதும். எதிர்மறை ஆற்றல் ஈர்த்து நல்ல சக்திகளை கொடுக்கக்கூடிய தன்மை எலுமிச்சம்பழத்திற்கு உண்டு. எலுமிச்சம்பழத்தை அதனால்தான் தேவகனி என வர்ணிக்கின்றனர் தேவகர்கள். எனவே வீடு முழுவதும் பாதுகாப்பாக இருப்பதை மனரீதியாக உணர முடியும்.